ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்த நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். பிசாசு சிலவற்றை நம்மை விட்டு இழக்கச் செய்ய முயற்சிக்கிறான். இழந்து விடாதீர்கள், காத்துக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும். ஸ்தோத்திரம். ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு வந்தான். எருசலேம்னா உயரமான இடம், நிறைய படிகள் இருக்கும். நான் போயிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். Step up, step up, step up, step up, step up, மேலே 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 ஏராளமான படிகள் இருக்கும். எரிகோன்னா he went down, கீழ் நோக்கி போனான். எரிகோ போகும்போது பஸ்ஸில் அப்படி நியூட்ரல் பண்ணிவிட்டால் தானாக போகும். அப்படிப்பட்டது தான் எரிகோ. அவன் கள்ளங்கையில் மாட்டிட்டான். கள்ளர்கள் அவனை குற்றுயிராக்கி அவன் வஸ்திரங்களை உரித்து நிர்வாணமாக்கிட்டாங்க. நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் பத்து பத்தில் வாசிக்கிறோம்ல, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான் வேறொன்றுக்கு வரான். திருடன் பிசாசு, சமாதானத்தை திருட பார்க்கிறவன், சந்தோஷத்தை திருட பார்க்கிறவன், ஆசீர்வாதங்களை திருட பார்க்கிறவன், நிம்மதியை திருட பார்க்கிறவன், இவன் தான் பிசாசு, திருடன். ஒரு முறை ஒரு லாட்ஜ் ஒன்றில் ஒரு திருடன் தங்கியிருந்தான். அப்படிப்பட்ட போதுதான் திருடன் என்று தெரியும். அவன் ஒரு காரியத்தை செய்தான். அந்த லாட்ஜில் அன்னைக்கு அந்த ஓனர் வந்திருந்தாங்க. அவங்க ஃப்ரண்ட்டில் இந்த ரிசப்ஷன் அந்த ஏரியாவில் உட்காந்துருந்தா காஸ்ட்லியான ஒரு கோட்டு போட்டிருந்தார். இவனுக்கு அந்த ஓனர் கோட்டு மேலே ஆசை, எப்படியாவது அந்த கோட்டை பறிச்சிடணும்னு ஆசைப்பட்டானா. ஒரு புத்தகத்தில் வாசித்தேன், வேடிக்கையாக இருந்தது. அப்போ அவன் அப்படியே வந்து உட்கார்ந்து ரிசப்ஷன் எல்லாரும் உட்காரலாம் போடப்பட்ட அறையிலே அவர் பக்கத்து சேரில் உட்காந்துக்கிட்டான். அந்த அறையிலே திடீர்னு கொட்டாய் விட்டான். கொட்டாய் விட்டுட்டு அப்படி சிலர் வந்து களைப்பா அப்படி சத்தம் போடுவாங்களே, நரி மாறி உலாயிட்டான். அவர் கேட்டார், என்ன பண்ணுற அப்படின்னு. சொன்னால், எனக்கு ஒரு வியாதி மூளை, நான் அப்படி கொட்டாய் வந்தால் நரி மாதிரி எனக்கு ஊழ வந்துடும். ஆனால் சில நேரம் தொடர்ந்து அப்படியே போனால் ரெண்டு மூணு கொட்டாய் வந்தால் நரி மாதிரியே ஆயிடுவேன். அப்படி யாரும் ஓடாதுங்க, எனக்கு உதவி செய்யுங்க பக்கத்துலங்கன்னு. ரெண்டாவது அவன் பயங்கரமாக கொட்டாய் விட்டான். அவர் பயந்துட்டார். சரி, இவன் நம்மளை நரி மாதிரி கடிச்சு தொலைச்சிடக்கூடாதுன்னு ஓடினார். பற்றியால் கோட்டை பிடிச்சிக்கிட்டான். இருங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு. அவர் விட்டா போதும்னு நினச்சிட்டு கோட்டையை விட்டுட்டு நேராக அந்த ரூம்குள்ளே போய் அடைச்சிக்கிட்டார். அவன் அவருடைய கோட்டை போட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டான். பிறகு பிடிச்சா தான் தெரியும் அவன் திருடன் என்று. பிசாசு பாருங்க, ஆண்டவர் அழகாக நமக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை தந்திருக்கிறார். வெளிப்படுத்தல் பதினாறு பதினைந்துல, இதோ திருடனை போல வருகிறேன், தன் மானம் காணாதபடி விழித்திருந்து தன் வஸ்திரத்தை காத்துக்கொள்கிறவன் பாக்கியவான். ஹல்லேலூயா.
ஆண்டவர் தந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை இழந்துராதுங்க. நீதியின் சால்வை இழந்துராதுங்க. பிசாசு திருடன் அவனுக்கு இடம் கொடுக்காதுங்க. ரொம்ப கவனமா இருங்க. பிசாசின் தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் மாறுங்கள். அப்படிப்பட்ட நாளாய் மாறட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதோடு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஏசப்பாவை சார்ந்து கொள்ளுங்கள். தகப்பனே இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். பிசாசு திருடன் அவருடைய தந்திரங்களை அடையாளம் கொண்டு வாழ உதவி செய்யும் பிள்ளைகள் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.